வணக்கம் ரசிகர்களே, நான் உங்கள் மோகன் பேசுகிறேன். தெருக்கூத்து வீடியோக்கள் தொடர்ந்து உங்களை வந்தடைய இந்த சிகப்பு கலரில் உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் செய்தால் மட்டுமே வீடியோக்கள் தொடர்ந்து உங்களை வந்தடையும். நன்றி.
எங்க ஆண்டவ சரித சாமி,
வாழ்குவாய் வாழ்குவாய்
எனது மன்னா உன் பாத சரித சாமி.
வாழ்குவாய் சந்திரா, சந்திரா,
சாமி நான்
வாழ்குவாய் சந்திரா, வாழ்குவாய்.
அங்க உன் பாத சரித சாமி மன்னவா.
சந்திரா.
உங்களுடைய பாதங்களுக்கு மல்லிகை முல்லிகை இருவாச்சி கோங்கு மந்தாரம் என்று சொல்லக்கூடிய பல புசமுகளை கொட்டி அடிங்கொடி வணக்கம் வந்தனம் சுவாமி.
சரி கண்ணி,
அத்தான்
மதிஜயன் மகளே சந்திரமதியே, மதிஜயன் மகளே சந்திரமதியே தேவி, கண்ணு பாதமாரி சந்திரமதி நீ மகிழ்வாய். சந்திரா, கண்ணு பாருலகி சந்திரா வாழ்ந்திடுவாய். என் பாதமலரி பாடி
மன்னா சொல்லுங்கள்.
கண்ணி, என் திருவடி பாத பணிந்தபடியினால் என்றென்றும் மங்களகரமாய் சிறப்போடி வாழ கடவாய். கண்ணே,
ஏழேழு ஜென்மம் எடுத்தாலும் நீங்களே எனக்கு கணவனாக வர வேண்டும். ஆகட்டும்.
இருந்தாலும் ஏன் உன்னை அழைத்தேன் தெரியவா சந்திரா?
என்ன விஷயம் அழைத்தே?
குடிபடைகளுடைய குறைகளை தீர்க்க நான் ஆரணி மாணவன் சொல்ல வேண்டியிருக்கிறது. இருந்தாலும் என்றும் இல்லாமல் சந்திரா எனக்கு இன்று ஏதோ ஒரு சுகமாயிருக்கிறது.
சொல்லுங்க. நித்திரை வருகிறதா?
ஆமா
எங்க ஒரு நாட்டையால மன்னனுக்கு அதாவது பகல் உறக்கம் வரக்கூடாதுங்களே.
சந்திரா, அதுதான் தெரியவில்லை. ஏதோ எனக்கு நெஞ்சிரி வருவது போல் இருக்கிறது சந்திரா.
அப்படியா?
ஆமா,
யாரெங்க வா எங்கே? ஏ சாமி துரியடங்காரி ரெண்டு தாலாட்டா உறங்குங்கள் சாமி. மன்ன தூரி தூரி தூராரா ஏ சாமி துரியட தூரி ரெண்டு தாலாட்ட மன்னடப்ப வாசலில வண்டி வரும் நம்ம வம்பசாமி சூரிய குல.
எப்படி டீ குடிக்கிறது பாரு.
ஆனால் ஒன்று என்றும் இல்லாம இன்றைய தினத்தில என் கணவர் அதாவது உறங்குகிறார்கள். மன்னா இன்னொன்னு தரை ஏனையா சாமி துறையே என்ன தரை அணைய சேவலோ போவதே சன்மானமாகுதே. சேவலோ போவதே சன்மானமாகுதே. நிப்பானி தரை ஏனையா எனது மன்னா ஒன்னா உனக்கோ ஏனையா. சுவாமி
சந்திரா, சந்திரா,
ஏன் முகமெல்லாம் வாட்டமா இருக்கின்றது?
சந்திரா,
எழுந்தவுடனே சந்திரா என்று ஏன் கலங்குகிறீர்கள்?
உண்மைதான். இதுவரை நான் அறியாத கனவு. நாடு நகர நவநிதை செங்கோலை இழந்து, ஆழை அணிகலனை இழந்து நாட்டை விட்டு கடுக்கலாகிறேன். சந்திரா நான் கண்ட கனவு சரியானதல்ல.
சுவாமி,
நாட்டை இழந்து, நகரை இழந்து, ரதகஜ துரகவத சுதரக சேனைகளை இழந்து, சந்திரா, நான் மயானம் காட்டுபடியாய் கனவு கண்டேனே.
ஏய் சுவாமி, என்ன
சந்திரா,
அதாவது கனவு கண்டு விட்டீர்களா?
உண்மைதான்,
நாடு நகரமெல்லாம் இழந்து மனைவி மக்களை பிரியும்படியாக கனவு கண்டீர்களா?
உண்மைதான், உண்மைதான் சந்திரா.
சாமி, அதாவது சிவாதனத்தில் அமர்ந்து செங்கோல் முடித்து நீதி தவிர அதை ஆசை புரிகிற உனக்கு எந்த ஒரு மனக்கவலையும் நேராது, கஷ்டமும் நேராது.
சந்திரா, சந்திரா,
என்ன
கண்டது பலிதமாஜி கண்மணி சந்திரா, கண்டது என் கண்மணியே சந்திரமதி, காலடை போல் வந்து நிற்கின்றான் விஸ்வாமித்திரன் சந்திராய். சந்திரா, எனக்கு ஏதோ பயமாயிருக்கிறது. சந்திரா,
நீ கண்ட கனவுக்கும் அவர் நிக்கிறதுக்கு என்னங்கே காரணம்?
சந்திரா, நான் கண்ட கனவு பலிதமாக போகிறது போல் இருக்கிறது. விஸ்வாமித்திரன் எவரை போல் காலனை போல் வந்து நிற்கிறார்.
சாமி, அதாவது வரவீங்களே வான்னு கூப்பிடணும், வரவேற்பு தர வேண்டும் அல்லவா?
சந்திரா, உண்மைதான், உண்மைதான்.
முனைவரை ஏன் நிக்க வச்சிருக்கணும்?
ஆகட்டும்.
முனிநாதா,
சந்திரமதி,
ஐயா முனிநாதா சரிடா மாமுனியே, உங்க பாத சரிட சாமியே.
வாழ்க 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 சந்திரமதி.
ஐயன மல்லிகை மாலை கொண்டு மாமுனியே, உன் திருவடி சரிட சாமியே.
முனிதேவரே
நன்மை உண்டாகட்டும், நன்மை உண்டாகட்டும். பணிமலை பொழியட்டும்.
முனிநாதா, நாங்க செய்யக்கூடிய பணிவிடை வேலையில ஏதாவது குற்றமா?
யார் சொல்ல முடியுமா? பரவாயில்லை. ஹரிச்சந்திரா,
சுவாமி,
மாதா பிதா குரு தெய்வம். இந்த குருவுடைய பாதங்களை மனிதனால் அயோத்தி மனதிலே என்றைக்கு இருந்தாலும் என்னை போல் வாழ்வாகட்டும்.
சுவாமி, ஏன் நல்லா இருன்னு சொல்லல?
எப்பா இப்படி சொன்னாலும் என்ன? படுத்துக்கொண்டு போத்திக்கிட்டால் என்ன? இல்ல போத்திட்டு படுத்துட்டா என்ன?
முனிதேவா, உங்க பாதம் இது அயோத்திமா நகரத்திலே படுவதற்கு நாங்க புண்ணியம் செஞ்சிருக்கோம்.
சபாஸ்.
புண்ணியம் செய்திருக்க வேண்டும்.
சொல்லிருந்தா நாங்க அதாவது ரதமே அனுப்பியிருப்போமே.
ஓஹோ, ரதம்.
என்ன தவம் செய்தேன் உன்னை காண்பதற்கு?
ஆகட்டும்.
நிக்காதீங்க.
இறைவன் அனுப்பி வைத்தாரோ உன்னை நான் பார்ப்பதற்கு.
சபாஷ். புத்திமான்,
குருதேவரே,
பலமான், புத்திமான், இதுவே உண்மை.
தமதிரு சிறந்தவரோ நீங்கள் அல்லவோ?
உலகமறியும்.
பிரம்மரிசி பஞ்சவுனி பெற்றவர் நீங்கள் அல்லவோ? சுவாமி
ஆண்டவனே,
சந்திரமதி,
எங்க முனிவரிடத்தில் பேசிக் கொண்டிருங்கள்.
தேவி,
முனிவருக்கு பாலம் படும் பன்னீரா
பன்னீர் எதற்காக?
பாலும் பழமும் சாப்பிடுவேன், அந்த பன்னீர் நான் குடிப்பதில்லை.
நான் வரட்டா?
ஆகட்டும், சென்று வா மரமனைக்கு.
சூடா குடியா.
சூடா பன்னீர் சூடா இருக்கும், சுடுமா?